Hi friends, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான நான்காவது மற்றும் கடைசி டெஸ்ட் மேட்ச்சில் வந்து இந்திய அணியில் வந்து ரெண்டு வீரர்கள் வந்து அபாரமாக வந்து விளையாண்டுருக்காங்க. ஒருத்தர் வந்து புஜாரா. ஸோ இவர் அவுட் ஆகிறதுக்கு வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து படாத பாடுபட்டாங்க. நூற்றி தொண்ணூற்றி மூணு ரனில் தான் வந்து புஜாரா வந்து நாதன் லயன் ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து அறுநூறு ரன்களுக்கு மேலே அடித்து அபாரமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் வந்து Rishabh Pant வந்து இந்திய அணிக்கு வந்து கை கொடுத்துருக்காரு. அவர் வந்து நூற்றி ஐம்பது ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்காரு. தொடர்ந்து வந்து அவர் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. Rishabh Pant வந்து ஆடுகளத்தில் இருக்க காரணத்தினால இந்திய அணி வந்து டிக்ளரும் பண்ணல. தொடர்ந்து வந்து அவருக்கு வந்து பேட் பிடிக்க சொல்லி வாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து Rishabh Pant வந்து அபாரமான ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. சச்சின் மட்டுமே பண்ணியிருந்த இந்த சாதனை பட்டியலில் Rishabh Pant வந்து மூணாவது ஆளாக வந்து இணைஞ்சிருக்காரு. மூணாவது இடத்துல வந்து இணைஞ்சிருக்காரு. அதாவது வந்து கம்மியான வயசில் ஆஸ்திரேலியாவில் வந்து சதம் அடித்த இந்திய வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் ரெண்டு இடத்துலையுமே வந்து மாஸ்டர் பிளாஸ்டர் தான் இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சச்சின் வந்து ரெண்டு வாட்டி வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து சதம் அடிச்சிருக்காரு. அதாவது வந்து பதினெட்டு வருஷம் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு நாளில் வந்து ஒரு சதம் அடித்தார். பதினெட்டு வருஷம் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு நாளில் வந்து அவருக்கு வயசு இருந்தப்போ சதம் அடிச்சிருப்பார். ஸோ முதல் ரெண்டு இடங்களில் வந்து மாஸ்டர் பிளாஸ்டர் இருக்கார். இப்போ மூணாவது இடத்துக்கு வந்து Rishabh Pant அடிச்சிருக்காரு. Rishabh Pant வந்து சதம் அடிச்சிருக்காரு. இப்போ அவருடைய வயசுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வருஷம் தொண்ணூற்றி ரெண்டு நாள் வந்து ஆயிருக்கு. ஸோ அந்த வகையில் ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து சதம் அடித்த இளம் வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையை Rishabh Pant வந்து பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ இந்த சாதனை வந்து இந்தியாவுடைய கேப்டனான விராட் கோலி வந்து பண்ணது கிடையாது. Dhoni, ரோஹித் உட்பட நட்சத்திர வீரர்கள் யாருமே வந்து பண்ணது கிடையாது. ஸோ கம்மியான வயசுலேயே Rishabh Pant பார்த்தீங்கன்னா அபாரமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.